வணக்கம். நாகை தொகுதியில் இம்முறை விசிகவிற்கு பதில் நேரடியாக களமிறங்கும் திமுக. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்த மிக முக்கிய முடிவு. அப்படி நாகை மாவட்டத்தில் திமுகவில் யாரை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
அந்த
வகையில் இம்முறை எந்தெந்த தொகுதிகளில் யார் யாருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தற்போது சமூக வலைதளங்களில் அனைத்து கட்சியினரும் தீவிரமாக பேசி வருகின்றனர்.
அதன்
அப்படி Nagapattinam thoguthi குறித்து தற்போது முக்கிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது.
அதாவது
அதாவது Nagapattinam thoguthi எம்எல்ஏவாக தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த aloor Shanavas அவர்கள் இருந்து வருகிறார்.
இவர்
இவர் கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றார்.
அதாவது
அதாவது மொத்தம் பதிவான வாக்குகளின் அடிப்படையில் இவருக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் கிடைத்தன.
இந்த
தேர்தலில் அதிமுக சார்பில் களமிறங்கிய தங்க கதிரவன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நாற்பத்தி மூன்று வாக்குகள் பெற்றார். இவருக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் கிடைத்தன.
அதன்
இப்படி வெறும் நான்கு சதவீத வாக்குகள் தான் தங்க கதிரவன் மற்றும் ஆளூர் ஷானவாசுக்கிடையே உள்ள வித்தியாசம்.
இப்படிப்பட்ட நிலையில்
தான் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் நாகை தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைக்காது என்று கூறப்படுகிறது.
இந்த தொகுதியில்
திமுகவே நேரடியாக களமிறங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
aloor Shanavas அவர்கள் நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் என்பதாலும் அவர் நாகை தொகுதிக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத நபர் என்பதாலும் இந்த முடிவிற்கு திமுக வரவில்லை. கடந்த ஐந்தாண்டு காலமாக அவர் பொதுமக்கள் மத்தியில் எளிதில் கனெக்ட் ஆகவில்லை என்று திமுக மேலிடத்திற்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
aloor
Shanavas அவர்கள் சிறந்த பேச்சாளராக இருந்த போதிலும் அவர் பொதுமக்கள் மத்தியில் எளிதில் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை என்று புகார் சென்றுள்ளது.
இதனால்
இந்த முறை விசிகவை கழற்றிவிட்டுவிட்டு நாகை தொகுதியில் திமுகவே நேரடியாக களமிறங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில்
திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்கள் நாகை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கௌதமன் அவர்கள்
அவர்கள் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதாலும் நாகை தொகுதியில் மீனவ சமுதாய மக்கள் அதிக அளவில் வசிப்பதாலும் அவரது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதனால்
கௌதமன் போட்டியிடும் பட்சத்தில் நாகை தொகுதி மீண்டும் திமுக வசமாகும் என கட்சி மேலிடம் கணக்கு போடுகிறது.
இந்த முறை
சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலக்கு நிர்ணயம் செய்து பணியாற்றி வருகிறார்.
அதற்கேற்றவாறு
தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொகுதியில் வேட்பாளர்களை தேர்வு செய்து முதற்கொண்டு பணிகளை தொடங்கிவிட்டார்.
அந்த வகையில்.
இம்முறை நாகை தொகுதியில் விசிகவிற்கு பதில் திமுகவையே களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.